இந்த காலத்து கட்டாயத்தை சொல்லியாக வேண்டும். இங்கே ஒரு ஆத்தூர் நகராட்சி இருக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கின்றான், ஒரு மனிதன் வாழ்கின்றான். இறந்த பிறகு அவன் உடல் அடக்கத்தை அந்த உடல் அடக்கம் என்கிற இடத்திலே அவர்கள் சில பேர் புதைப்பார்கள், சில பேர் எரிப்பார்கள். ஆனால் இந்தியாவிலே எந்த மாவட்டத்துக்கும் இல்லை, எந்த நகராட்சிக்கும் இல்லை, ஆத்தூர் நகராட்சி மட்டும் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணிருக்காங்க. என்ன சொல்றான்? புதைக்கலாம் கூடாது, எரிக்கணுங்கிறான். ஏண்டாங்கிறேன். அதுக்கு பல தடவை நம்ம ஆத்தூர் மோகன் சொல்லி சொல்லி பார்த்தாரு, முடியல. அவங்க ஒய்ஃபு கூட கவுன்சிலர் பேசியிருக்காங்க. அதுக்கு என்னடா காரணம்? எரிச்சா பணம் வராது, சரி புதைச்சா பணம் வராது, எரிச்சாதான் பணம் வரும் அப்படின்னு சொல்றோம். நியாயமா? இங்க இருக்கின்ற வியாபாரிகள் சிந்தித்து பார்க்க வேணாமா? எத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சாலும் மாறிடி உறுதி. ஆனால் அந்த மனிதன் பிறந்த பிறகு அவன் இறப்பதற்கு கூட இந்த நகராட்சியிலே அனுமதி மறுக்கப்படுகின்றார். இப்பேற்பட்ட ஆட்சிதான் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த முதலமைச்சர் கவனத்துக்கு தெரியாதா? நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மரியாதை கூட நேருக்கு தெரியாதா? ஆட்சியாளர் என்று சொல்லிட்டோம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள். இங்க இருக்கின்ற ஆணையாளருக்கு தெரிய வேணாமா? நரசிங்கபுரத்தில் இருக்கிற ஆணையாளர் அங்க துப்புரவு பணியாளர் கூட பணம் இல்லை, ஒரு பணம் கூட அந்த துப்புரவு பணியாளருக்கு பணம் வழங்கப்படவில்லை. இப்படி பல விதமான ஊழல்கள் மட்டும்தான் செய்துகின்ற அரசு இந்த அரசு.